ഹായ് ഗൈസ് അസാം വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു മൈ എനോ വീഡിയോ ഇന്ന് നാ പച്ചേരിലെത്തി അക്കെ അതൊട്ടു ശീറാ ഉണ്ടോ ചെറിയ കേസരി ബാണ്ടെങ്ങും ഫൈവ് മിനിറ്റ്സ് ആക്കിന് കാട്ടി ഇപ്പൊ നാ പച്ചേരി നോർ ത്രീ ടു ഫോർ അവർസ് సోకా అదో కప్ అది చోరు ఆ చోర్రే రే బేయ్ పట్టె చోర్ అంద్ర అద్ర కప్ ఇన్ తెల్ ఉప్పు అరచిడతారు இது விட்டு சும்மே சாஃப்ட் ஆயத்திட்டு பத்திரும் அங்கே நல்ல சாஃப்ட் ஆய் இது இதுக்க நாங்க பத்திரங்க நார்மல் ஆயத்து அங்கே நாங்க ஒரு நான் நான் ஸ்டிக் நான் நாள்ஸ்டிக் எடுக்கோரு இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் இட்டுக்கு மிக்ஸ் ஆகிட்டு நார்மல் நாங்க ஒரு பால்ஸ் ஆக்கடை பத்திரிகை பால்ஸ் ஆக்கடை இல்லை அங்கே கன்சிஸ்டென்சி பண்டெடுத்தாலும் நாங்க இது ஸ்டீர் ஆக்கி ஒன்ட்டுக்கோணும் சொன்னஸ்டிக் எடுத்துட்டலான்ட்டு வண்டங்க இது அடி அடியே பிடித்திரு பாத்திரத்துல எல்லாம் இப்ப நாங்க நான்ஸ்டிக் எல்லாம் இதுல ஒரு தெல்லும் பிடிச்சிடலாம் நாங்க ஒரு பேர் எடுத்து இட்டுது தெல்லு பண்ணங்க ஆயில் யூஸ் ஆக்க கையை கண்டி ஒட்டிக்கிறதுக்கு இப்ப இத பவுல்ஸ் ஆக்கிட்டு எடுக்க ഇത് പിട്ടും ചുമറ്റ് ആയി അതേപോലെ പത്തിറ സാഫ്റ്റ് ആയി എന്തേഞ്ചൽ സ്റ്റോർ പച്ചേരി പത്തിറഅ കൈറ്റ് റൈസ് അത് ഹൗത് അത് നദ്രാണ്ടി വീഡിയോ ഇട്ട് ആഹ് ഇത് ഇപ്പൊ പച്ചേരില ചോർ ഇട്ട് അതെല്ലാം ഖാലി പച്ചേരിലേ നെക്സ്റ്റ് ടൈം നട്ട് ഇതെല്ലാം നാ ബെനായ സൈസ് മീഡിയം സൈസ് എന്തിനുള്ള അതിൽ ബോൾസ് എല്ലാം ആക്കി എടുത്തറേ പിന്നെ ബാക്കിയെല്ലാ സ്റ്റെപ്പ് നാട്ടിൽ കാട്ടിയേ കാട്ടുള്ളേ സോ നൻ്റെ ചാനൽ ആരെല്ലാം ഫസ്റ്റ് ടൈം നോക്കിയിട്ടുള്ളാറ് സബ്സ്ക്രൈബാക്കിട്ട് നോക്കൂറു പിന്നെ നിങ്ങൾ നൻ്റെ വീഡിയോ ഇഷ്ടമായി കണ്ടെങ്കിൽ ലൈക്ക് കൊടുക്കും മറക്കണ്ട പിന്നെ നിങ്ങളുടെ ഫാമിലി ഫ്രണ്ട്സും ഷെയർ ആക്കോറും ഇത് പത്തിർ നോക്കിയ ചുമറ്റ് ആയി വന്ന പത്തിൽ ഔട്ട് അത്ര ട്രൈ ആക്കി നോക്കു പ്രെസ് ആക്കുക അതേങ്ങനെ പ്രെസ് ആക്കിയ മൈ ഇതെല്ലാം പത്തിരു മങ്ങനെ ബന്ധുണ്ട് നാല് ബേ ഒട്ടുണ്ട് മാത്രോറു നോക്കിയാറല്ലേ നീങ്ങനെ വന്നിറഞ്ഞിട്ട് അത്രയും സോഫ്റ്റ് ആയിട്ട് പത്തിർ ഇത് കിട്ടറ நெக்ஸ்ட் ரெசிபி ஓன் ஃபைவ் மினிட்ஸ் நாங்க தீர்கெசி ஐத்திக்கு ஷீர் அங்கே எல்லா வந்து நான் பட்டாபட்ட ஃபைவ் மினிட்ஸ் ஏன் அட்டேபல் ஸ்பூன் ஹத்திரிட்டு அதுக்கு கேஷ் தெல ஃப்ரை இன்சும்து இதுல ஃபிரை ஆக்கிண்டர் ஃப்ரை ஃபிரை ஆய்து ஃ்ரூட்ஸ் இட நான் நான் இது ஒரு கபடத்திர ரவெட் தோண்டி இதே கீலு இதன்ட்டு ஃபிரை ஆக்கோரு இது ஃபிரை தினே நங்க அந்த கப்னேப்பலர் ஆடலை ஆப்ஷன் அல் உண்டை ஃபுட் கலர் யூஸ் ஆக இல்ல நீங்க டர்மரி பவுடர்ல அத பின் ஒரு டேபுள் ஸ்பூன் ஹீமிட்ட ஒட்டும் மிக உண்டே இது மிக நான் ஒரு கப்படத்திர சுகர் மைடாக்கி உண்டில்லை இது சுகர் நீங்க டூ டைப்ஸ்லாக்க ஒரன்னா நீங்க ரவெட்ட ஆயில் பின்னே நீங்க சுகர் இட நான் ஃபஸ்ட் சுகர் இட்டே ஷுகர்ல இது டீசால்வ் ஆயிள் பின்னே நான் இதே ரவ இட்ட எல்லாம் மிக்ஸ் ஆக்கி உண்டே

రెడీ అయిన్లీ ఫైవ్ మినిట్స్ మాత్ర ఇచ్చే ఎలా మాకు థ్యాంక్ యూ వాచింగ్